கொங்கன் ரயிலை பிடித்து கோவா வர வரும் வழியெங்கும் உள்ள இயற்கை அழகை இருவரும் ரசித்தபடி வந்தனர். கோவா வந்ததும் ஹோட்டல் ஒன்றில் ரூம் போட்டு உடன் சுற்றிப் பார்க்க கிளம்பினர். அங்கு உள்ள இயற்கை அழகில் மயங்கிப் போன பவித்ரா, நல்ல இடமா பார்த்துதான் உங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க என்றாள். அழகான ஏழு கடற்கரைகள் ஒவ்வொன்றாய் பார்க்கத் தொடங்கினர். முதல் நாள் கடலில் குளிக்க மிகவும் பயந்த பவித்ரா இரண்டாவது நாள் சம்மதித்தாள். முதலில் கூட்டமே இன்றி கடற்கரை வெறிச்சோடி கிடக்க ஐந்தாறு ஜோடிகள்தான் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் இருந்தனர். அதிலும் மூன்று வெளிநாட்டவர். இருவரும் குளிக்க கடலில் இறங்க பவித்ராவுக்கு நீச்சல் தெரியாததால் சிறிது தூரத்திலேயே நின்று கொண்டாள். அவளை கொஞ்சம் கொஞ்சமாக சிவா உள்ளே இழுக்க பயந்து கொண்டு மேலே வந்து கரையில் அமர்ந்து கொண்டாள். சிவா அவளை மீண்டும் வா வா என அழைத்தபடி பின்னால் சென்றான். கொஞ்ச தூரத்தில் அந்த பெண் தனியாய் நின்று கொண்டிருந்தாள். அப்போது வந்த ஒரு பெரிய அலையில் அந்த பெண்ணின் உடல் மேலே எழும்ப அதன் பின் அவள் கால்களுக்கு தரையே தட்டுப்படவில்லை. நீச்சல் குளத்தில் கற்றுக்கொண்ட நீச்சலை வைத்து நீந்த அலையின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் கடலினுள் தத்தளித்தபடி செல்ல அதைக் கண்ட பவித்ரா, ஐயோ அங்க பாருங்க என சிவாவை பார்த்து பலமாய் கத்த, அடுத்த வினாடி சிவா பாய்ந்து அருகே சென்றான். அவளின் கையை எட்டி பிடித்து இழுக்க அவளோ பயத்தில் பிடி கிடைத்தும் அவனை இறுக கட்டிக்கொண்டாள். அதே நேரம் கால்களை தரையில் ஊன்றிக் கொண்ட சிவா எதிர்பாராத அவளின் அணைப்பில் திக்குமுக்காடி போனான். இன்ப அதிர்ச்சியில் சிவா செய்வதறியாது நிற்க அந்த பெண் ஒரு கையால் அவன் கழுத்தையும் மற்றொரு கையால் இடுப்பையும் வளைத்திருந்தாள். அவள் கன்னம் தன் கன்னத்தில் உரச அவள் மேலடித்த புது வாசனை கடல் நீரையும் தாண்டி கிறங்கடித்தது. பின் ஆங்கிலத்தில் காலை கீழே ஊன்றுங்கள் என சொல்ல அவள் கால்களை தரையில் வைத்தாலே தவிர பயத்தில் அவனை விடவில்லை. அவளின் இடுப்பை பிடித்தபடி சற்று தூரம் மேலே கொண்டு வர பின் விலகியவள் உடன் பவித்ராவுக்கு அருகே போய் நின்று கொண்டாள். இடுப்பளவு நீரில் ரேஷ்மாவை பார்த்த சிவா இன்ப அதிர்ச்சியின் உச்சிக்கே போனான். வலை போல பனியனில் அவளின் பளிச்சென மலைக்குன்றுகள் போல் தெரிந்தது. அவளின் முகம் மற்றும் உடல் அழகைக் கண்டு நம்மைப் போலவே இவள் கணவனும் பெரிய அதிர்ஷ்டசாலிதான் என நினைத்தான். உள்ளே நீந்திக் கொண்டிருந்தவன் வேகமாய் வந்து சேர ஓடி அவனை கட்டிக்கொண்டாள். நீதானே தைரியமிருந்தால் உள்ளே நீந்தி போங்க என சொன்னை என அவன் சொல்ல அமைதியாயிருந்தாள் அவள். பின் சிவாவிற்கு நன்றி சொன்னவன், பைதவே நான் யோகேஷ் என கை குலுக்கி மனைவி ரேஷ்மா என சொல்ல அவளும் நன்றி கலந்த பார்வையோடு கை கொடுத்தாள். அதேபோல் பவித்ராவிடமும் கூறி கை கொடுக்க ஒரு வினாடி தயங்கியவள் பின் கை குலுக்கினாள்.
பவித்ராவை பார்த்த வினாடியே வியப்பின் உச்சிக்கு யோகேஷ் சென்றான். பவித்ராவுக்கும் அவனை பார்த்ததும் டக்கென சந்திரனின் நினைவுதான் வந்தது. அவனின் அகன்ற வெற்று மார்பும் சிவந்த கட்டுடலும் அழகான முகத்தையும் கண்டு பிரமித்துப் போனாள். இதுவரை சந்திரன்தான் அழகன் என்றிருந்தால் இவன் அதைவிட அழகாயிருக்கிறானே என மனம் நினைக்க, ச்சே, மனம் ஏன் இப்படி போகிறது என்று கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த அவன் பிடித்து குலுக்கிய கை இனிப்பது போல் தோன்றியது. பின்னர் தங்கள் ஊர்களைப் பற்றி பரிமாறிக்கொள்ள நாம் யோகேஷ் தம்பதிகளைப் பற்றி பார்ப்போம். இருவரும் உண்மையில் நிரந்தர தம்பதிகள் கிடையாது. பதினைந்து நாள் தம்பதிகள். நாசிக்கை சேர்ந்த ரேஷ்மாவுக்கு திருமணமாகி இரண்டரை வருடமாகி ஒரு குழந்தையும் உள்ளது. ஆனால் அவளை பார்த்தால் யாரும் அதுபோல் நம்ப மாட்டார்கள். குழந்தை பிறந்த பின் ரேஷ்மா மெருகேறி இன்னும் அழகாயிருந்தாள். மிகவும் வசதியான குடும்பத்தில் பிறந்த இவளுக்கும் பெரிய தொழிற்சாலைகளுக்கு அதிபரான ஷர்மாவுக்கும் திருமணமானது. சாப்பிட்டு தூங்கும் நேரத்தை தவிர மற்ற நேரமெல்லாம் தன் உடல் அழகை பராமரிப்பதே இவளின் வேலை. அதனால் இவள் அழகை இன்னும் மெருகேற்றி வைத்திருந்தாள். நீச்சல் குளம், ஜிம் மற்றும் பணக்கார பெண்கள் மட்டும் உறுப்பினர்களாக உள்ள அந்த லேடிஸ் கிளப் செல்வதுதான் இவளின் அன்றாட வேலை. பெரிய இளங்களில் பெரும்பாலும் தன் மனைவியின் உணர்வுகளை யாரும் கண்டுகொள்வதில்லை. அதற்கு நேரமும் அவர்களுக்கு இல்லை என்பதே உண்மை. அதனால் ரேஷ்மாவும் காமதாகத்தில் தினமும் தவித்துக் கொண்டுதான் இருந்தாள். இருபத்து ஒன்பது வயதான யோகேஷ் கணினி ஹார்ட்வேர் துறையில் அதிக சம்பளத்தில் வேலை செய்கிறான். அவனுக்குள்ள பெரிய பிரச்சனையே அவன் தடிதான். அவனுக்கோ விலை மாதுகளிடம் விலை கொடுத்து வினையை வாங்க துளியும் பிடிக்கவில்லை. அதனால் ஏதாவது குடும்ப பெண் கிடைக்காதா என ஏங்கிக் கொண்டிருந்தான். பிஎஃப் பார்த்ததில் நிலைமை இன்னும் மோசமாக வீட்டில் திருமணத்தை பற்றி நேரடியாகவே சொல்லிவிட்டான். பெண் பார்க்க ஆரம்பித்ததும் புது பிரச்சனை தோன்றியது. அவன் அம்மா போடும் பயங்கரமான கண்டிஷன்களை கேட்டு வரன்கள் தட்டிக்கொண்டே போன. இனி நாமாக ஒரு பெண்ணை தாலி கட்டி அவர்கள் முன் நின்றால்தான் இந்த ஜென்மத்தில் கல்யாணம் என நினைத்தான். அதே சமயம் தன் அம்மாவிடம் சிக்கி அவதிப்பட எந்த அபலை பெண்ணுக்கு கொடுத்து வைத்துள்ளதோ என பரிதாபமும் பட்டான். இந்த சமயத்தில் ஒரு நாள் ரேஷ்மாவின் கணினி பழுதடைய கணவரும் வெளியூர் சென்றிருக்கவே தங்கள் கம்பெனியின் எம்டிக்கு போன் செய்து உடன் ஆள் அனுப்ப சொன்னாள். முதலாளியின் மனைவி என்பதால் அவரும் உடன் தங்கள் கம்பெனிக்கு கணினி சப்ளை செய்யும் யோகேஷ் வேலை பார்க்கும் கம்பெனி எம்டிக்கு போன் செய்ய படுவேகத்தில் சுற்றிய அந்த வேலை அடுத்த பத்து நிமிடத்தில் யோகேஷிடம் வந்தது.
சார், உங்களை எம்டி உடனே வர சொல்லி கூப்பிடுறார் என பியூன் சொல்ல, எம்டி அறைக்குள் நுழைந்தவுடன் அவர் விஷயத்தை கூறினார். சற்று தயங்கி தயங்கி யோகேஷ், சார், சர்வீஸ் டிபார்ட்மெண்டில் யாரும் இல்லையா? நான் உற்பத்தி பகுதியில் இருக்கிறேன் என பணிவாய் கூற, யாரும் இல்லை என்பதால்தான் உன்னை அழைத்தேன். யோகேஷ், நீ மிகவும் திறமைசாலி, அதனால்தான் உன்னை அனுப்புகிறேன். இந்த கம்பெனி நமக்கு பெரிய கஸ்டமர் என்றதும் அதற்கு மேல் அவரிடம் பேசுவது நல்லதல்ல என்பதால் உடன் கோபத்துடன் கிளம்பினான். அவனை அதிர்ஷ்டம் வா வா என அழைப்பது அவனுக்கு தெரியாது. வீட்டினுள் நுழைந்ததும், நீ யார், உனக்கு என்ன வேண்டும் என துளியும் மரியாதையின்றி ரேஷ்மாவின் மாமியார் கேட்க, தன் விசிட்டிங் கார்டை காண்பித்து விஷயத்தை கூறினார். சரி, அப்ப மேல போ, அவள் இருப்பாள் என்று சொன்னவள், ச்சே, இந்த வேலைக்காரி எங்க போனாள், கண்டவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கு என முணுங்கியவாறே கதவை அடிக்கி சாத்தினாள். யோகேஷுக்கு கோபம் தலைக்கேறியது. பணம் இருக்கிற திமிரு, அடுத்த ஜென்மத்தில் பிச்சைக்காரியாய் பிறந்து என்னிடமே பிச்சை எடுக்கப் போகிறாய் என சபித்தபடியே படியேறி கதவை தட்டினான். ம், இன்னும் இந்த குட்டி ராட்சதி எப்படியோ, ச்ச, பேசாமல் இன்று லீவ் போட்டிருக்கலாம் என எண்ணவாறு காத்திருந்தான். உள்ளே அப்போதுதான் குளித்துவிட்டு இடுப்பில் மட்டும் துண்டை கட்டிக்கொண்டு மற்றொரு துண்டால் தன் சிறிய கூந்தலை துவட்டியபடி பாத்ரூமை விட்டு வெளியே வந்த ரேஷ்மா கதவு தட்டும் சத்தம் கேட்டு வேலைக்காரி தான் சொன்ன கிரீமை வாங்கி வந்திருப்பாள் என நினைத்து, உள்ளே வா, சும்மா ஏன் டொக் டொக்னு கதவை தட்டுற என அழைத்தாள். மரியாதையை கீழேயே உணர்ந்துவிட்ட யோகேஷ் உஸ் என பெருமூச்சு விட்டபடி கதவை திறந்து கொண்டு உள்ளே செல்ல உடன் நானூற்றி நாற்பது வோல்ட் இந்த மின்சாரம் தாக்கி நினைவிழந்தான். ரேஷ்மா மறுபுறம் திரும்பி நின்றபடி தலையை துவட்ட அவளின் பெரிய வெள்ளை அரைகுறையாய் தரிசனம் கொடுத்தது. அவள் உடலெங்கும் முத்துக்கள் போல் நீர்த்துளிகள் இருக்க அந்த சிறிய துண்டு இடுப்பிலிருந்து எந்த வினாடியும் விழும் நிலையில் இருந்தது. கூந்தலை முன்புறமாக வைத்து துவட்டிக் கொண்டிருந்த ரேஷ்மா சிறிது நேரம் கழித்து என்ன வேலைக்காரியின் சத்தமே காணோம் என உணர்ந்தவள் அப்படியே திரும்ப இரண்டும் முழுமையாக யோகேஷுக்கு போட்டி போட்டுக்கொண்டு காட்சி கொடுத்தன. திரும்பியதும் ஒரு ஆடவன் நிற்பதைக் கண்ட ரேஷ்மாவின் உடல் விருட்டென்று பயத்தில் அதிர இடுப்பிலிருந்த துண்டும் நழுவியது. வினாடியில் அதை எட்டி பிடித்து கீழே மறைக்க மற்றொரு துண்டால் மூடினாள். உடன் சுயநினைவு அடைந்த யோகேஷ் சாரி என வெளியே சென்றான். சில வினாடிகள் கழித்துதான் அவனுக்கு தான் எவ்வளவு பெரிய தவறு செய்துவிட்டோம் என புரியத் தொடங்கியது. இன்றோடு நம் வேலையும் காலி. வெளியே வந்து இவள் என்ன கத்த கத்தப் போகிறாள்? சரி, இனி இங்கே இருப்பது சரியல்ல என முடிவு செய்த இருவரும் அங்கிருந்து நகர்ந்தனர்.
நீளமான அந்த கடற்கரையின் ஓரத்தில் நடந்தபடி குளிக்க வேறு இடம் தேடினர். சற்று தூரம் வந்ததும் கூட்டமின்றி இருக்க அங்கே ஒரு இளம் தம்பதிகள் மட்டும் குளித்துக் கொண்டிருந்தனர். உடன் சிவா, இங்கே குளிக்கலாமா என கேட்க அவளும் சம்மதித்தாள். இருவரும் கடலில் இறங்கியபோது அந்த தம்பதிகள் கடலின் சற்று உள்ளே நீரில் நின்றிருந்தனர். பேசாமல் நான் சால்வார் கம்மீஸ் எடுத்து வந்திருப்பேன், சேலைதான் பிடிக்கும்னு நீங்க தான் ஊரிலேயே தடுத்துட்டீங்க என முணுங்கியபடி பவித்ரா நீரினுள் வந்தாள். முதுகை காட்டியபடி நின்ற அந்த பெண் பனியன் அணிந்திருக்க அவன் வெற்று மார்போடு தெரிந்தான். பவித்ராவை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே கூட்டி போக அதே சமயம் அந்த இளைஞன் தைரியமாய் கடலினுள்ளே நீந்திச் சென்றான். வெகு தூரம் அவன் சென்றுவிட, என்னங்க அந்த ஆள் அவ்வளவு தூரம் உள்ளே போயிடுச்சு, பயமா இருக்காதா என வியப்போடு பவித்ரா கேட்க, நானும் கூட போவேன், போகட்டுமா? ஐயோ அதெல்லாம் வேண்டாம் என அவனை பிடித்து கொண்டாள். இடுப்பளவு நீர் வந்ததும் பவித்ரா பயந்தபடி நின்று கொள்ள அவளை வா வா என அழைத்தபடி சிவா பின்னால் சென்றான். கொஞ்ச தூரத்தில் அந்த பெண் தனியாய் நின்று கொண்டிருந்தாள். அப்போது வந்த ஒரு பெரிய அலையில் அந்த பெண்ணின் உடல் மேலே எழும்ப அதன்பின் அவள் கால்களுக்கு தரையே தட்டுப்படவில்லை. நீச்சல் குளத்தில் கற்றுக்கொண்ட நீச்சலை வைத்து நீந்த அலையின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் கடலினுள் தத்தளித்தபடி செல்ல அதைக் கண்ட பவித்ரா, ஐயோ அங்க பாருங்க என சிவாவை பார்த்து பலமாய் கத்த அடுத்த வினாடி சிவா பாய்ந்து அருகே சென்றான். அவளின் கையை எட்டி பிடித்து இழுக்க அவளோ பயத்தில் பிடி கிடைத்தும் அவனை இறுக கட்டிக்கொண்டாள். அதே நேரம் கால்களை தரையில் ஊன்றிக் கொண்ட சிவா எதிர்பாராத அவளின் அணைப்பில் திக்குமுக்காடிப் போனான்.